நான் தான் ஐயா. பார்த்தா எப்படி தெரியுது?
உன் முகரைய பார்த்தா பப்பன மாதிரி தெரியலையே.
ஒரு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னப்பா?
என்னை பார்த்த உடனே பிடிக்காது, பார்க்க பார்க்கத்தான் பிடிக்கும்.
சரி சரி.
அந்த மாதிரி. ஆமா, நம்ம பப்புனுக்கார வெளியில வந்தாச்சுங்க.
ஆமா ஆமா ஆமா.
நாடகம் பார்க்க கூட்டம் வந்திருக்குதா இல்லையா?
கூட்டமா?
ஆ வாய்
அன்னை குமரேச அண்ணே, கூட்டம் கடல் போல இருக்குன்னு இன்னைக்குதே.
கடல் மாதிரினா தண்ணியா கிடக்குதா?
ஆமா, கப்பலை வாங்கி விடு.
இல்ல நாளை போட்டு வாங்கி விடலான்ட்டு. ஏங்க ஏன் கண்ணுக்கு ஒண்ணு கூட தெரியல?
எப்படியா தெரியும்?
ஏன் தெரியாது?
கண்ணை ஆபரேஷன் பண்ண வாக்கல வந்துட்டியோ நீதான்.
யாரு? நான் எப்ப போனேன்?
அதான் கண்ணாடி போட்டுருக்கிறியா,
கண்ணாடி போட்டா எம்ஜிஆர் மாதிரி இருப்பேன்னு போட்டு வந்தேன்.
அதனால தெரியலைங்கிறியா.
ஆ எம்ஜிஆர் செத்து போயிட்டாரா?
ஆமா.
எப்ப? பொய்யாங்கிட்ட அஞ்சு மணிக்கு தான் எங்க மாட்டுக்கு வந்து ஊசி போட்டு விட்டு போனாரு.
யாரு?
எங்க ஒரு மாட்டு டாக்டர். ஆ அப்படியா? நான் எம்ஜி ராஜா அவர் பேர், அவரை எம்ஜிஆர்னு தான் கூப்பிடுவோம்.
சரி, கூட்டம் தெரியல தெரியல, அவுத்து விட்டு பாரு, தூக்கி தூக்கி விட்டு பாரு.
தெரியல. அவுத்து விட்டு பார்த்தா ஐம்பதாயிரம் கடை, ஒரு ஒரு லட்சம் கடை வரும். தேவையா நம்மளுக்கு இது? பாய்
குமரா, அந்த மங்கள கண்ணாடிய கொல்லுட்டோம்.
அப்படி சொல்லு. கூட்டம் இருக்க.
ஆறு
ஓய் சரி பாத்துருவோம். சே யாத்தா யாத்தா கொள்ள கூட்டம்.
பாப்பா.
யோ
ஏ கொல்ல கூட்டத்தை என்ன இன்னொரு ஆட்டா பிடிச்சு கூட்டி வந்தியா?
அந்த கொள்ள கூட்டம் இல்லைங்க, மனதை கொள்ளை கொள்ளும் கூட்டம்.
சரி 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 சரி.
இப்படி கூட்டம் இருந்தா எனக்கெல்லாம் விடிய வரல கிருன்னு இருக்கும்.
என்னது என்னது?
மனச மனசு நல்லா இருந்தாதான் தொழில் பண்ண முடியும்.
சரி. ஆ, தொழிலா?
தொழில் சிவன் ராத்திரியா போச்சு.
ஆ ஆ இன்னைக்கு
ஆமா, இந்த கண்ணாடி நீங்க போட்டுக்கோங்க.
ஆ போடவா?
ஓய் போடணும். அவன் முகரே பாரு, எங்க அப்பதான் மணிப்பற சாட்டம். ஏய் என்ன சொன்னேன்? ஆமா, கீழே போட சொன்னேன், மூக்குல போடணுமியா? மூக்குல போட தெரியாதா? இல்லை நீங்க போடுங்க.
அண்ணே குமரேசனே, கண்ணாடி போடுறது பெருசு இல்ல, எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லணும்.
வாய் சரி, நான் சொல்லுவேன், சரியா சொல்லுவேன்.
ஆ சரிண்ணே சரிண்ணே.
எங்க போடுங்க. ஐ ஏ செத்து போனாங்க, சித்தப்பா மாதிரியா இருக்கிறீங்க.
பாருண்ணே, உங்க சித்தப்பாவுக்கா நான் பிறந்தேன்.
என்னமோ இருக்கட்டும் விடுங்க.
அதெல்லாம் இருக்கட்டும். ஏன் மாரிமுத்தா, என் கொட்டை எங்கடா?
வாய்
ஏ கட்டை கட்டை கட்டையை காணா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
நல்ல வேளை கட்டையை தேடுனேன்.
இது வேற கண்ணாடியா போட்டு வந்தா எப்படி கும்பல தெரியும் உனக்கு?
சரி இருக்கட்டும், அப்படி சொல்லுங்க. கண்ணக்காரேன்னு தான் தெரியுது.
ஆமா ஆமா ஆமா, இன்னைக்கு ஆமா ஆமா ஆமா.
சரி, நம்ம சொல்ல சொல்ல போயிட்டு இருக்கலாமே. தள்ளு தள்ளு தள்ளி பார்ப்போம். இல்லைனாலும் தள்ளிதான் ஆகணும். கவலைப்படாதீங்க, இன்னைக்கு நான் வந்து மாத்தி விட்டுருவேன்.
சரி, ரைட் ரைட்.
போலாமே.
ஆ
ஆனாகி பெண்ணான பழனி எப்பனுக்கு வணக்கம்.
ஆணாகி வெள்ளாகி பழனியப்பனுக்கு வணக்கம்.
அப்படி பாவாடே
பாவாடே பூது
பாவாடே சுடிதாரு நைட்டி மிடி அத்தனையும் போட்டுக்கிட்டு அழகாக வந்திருக்கும் பருவ பெண்களுக்கு வணக்கம்.
அத்தனையும் போட்டுக்கிட்டு அழகாக வந்திருக்கும் பரவ பெண்களுக்கு வணக்கம்.
புருஷனே கட்டிக்கிட்டு புருஷனே ஓடி போன புருஷனே, அடுத்த புருஷனே, கள்ள புருஷனே, உங்க புருஷன் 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 புருஷனை இல்லாம புள்ள குட்டி பெத்துக்கிட்ட புண்ணியவாதிகளுக்கு வணக்கம்.
ஆ ஆ போடுறா புருஷனை இல்லாம புள்ள குட்டி பெத்துக்கிட்ட புண்ணியவாதிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி கட்டிக்கிட்ட பொண்டாட்டி, ஓடி போன பொண்டாட்டி, அடுத்தவ பொண்டாட்டி, கள்ள பொண்டாட்டி, உங்க பொண்டாட்டி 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 ஒல்லிகேவ பாட்டி.
ஏ ஏ ஏய் யாரா வீட்டுல ஒழுங்கா? ஏய் ஆமா, நீ எல்லாம் மனுஷனா?
ஏன் ஏன் அவ்வளவு கோபப்படுறீங்க?
முத நீ முத செஞ்சியே இல்லையா?
ஏன்னு என்னத்த எது அதனா?
அதத்தேன் அதத்தேன் அத அத தெரியாதா? தப்பா நினைக்காதே. கல்யாணம் செஞ்சியே இல்லையா?
இன்னும் கல்யாணம் ஆகல.
ஆ ஆகல.
பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஒருவேளை ஆயிருந்ததுன்னு வச்சுக்க, எப்படி நீ போட்டாலும் ஏய் வீட்டில் சம்பாரிச்சு போட்டாலும் போடாட்டியே அங்கே உள்ள ம் வச்சாலும் ஏ சம்பாரிச்சு வைக்கிறதப்பா கஷ்டப்பட்டபடி நீ கடைசி வரையில நீ கல்யாணம் ஆயிருந்து நல்லா இரு, இப்ப நல்லா இரு, காலையில செத்து போயிருன்னு வச்சுக்க ஒரு பேச்சுக்கு.
சரி, என்ன அது என்னத்த? சரி, ஆ வச்சுக்கிறதா? ஆ சரி, ஆ சரி, நல்லா இருக்கேன். என்னங்க இப்ப நல்லா இருந்து காலையில சாக சொல்றீங்க? ஆ நான் முழிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ஆமா ஆமா,
ஆ ஆ இன்னைக்குவா போகுது? சரி சரி,
இப்ப நல்லா இரு, காலையில செத்து போயிருன்னு வச்சுக்க, உன் பொண்டாட்டி தாயா காலை பிடிச்சிக்கிட்டாலும் தாலி அக்கு வப்பாட்டி தலையா பிடிச்சிக்கிட்டா உருட்டு உனக்கு.
யார் சொன்னது? இப்படி சொல்லிதான் தமிழ்நாட்டு ஆம்பளை பூரா வீணா போனது.
ஏப்பா என்ன?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, என்னைக்கு கிழக்க திரும்பி ஒரு பொம்பளை கழுத்துல தாலியை கட்டுறோமோ அன்னையில இருந்து என்னைக்குங்க ஆசை இருபது நாள், மோகம் முப்பது நாள்.
சரி. ஆ ஆ அடடா,
ஆமா, இப்ப ஆசை ஆறு நாள், மோகம் மூணு நாள்.
இன்னுமே வருங்காலத்துல
ஆசை ஆறு மணி நேரம், மோகம் மூணு மணி நேரம்.
அவ்வளவுதான் குளுக்கோஸ்.
ஒன்பது மணி நேரத்துல எல்லாம் முடிஞ்சிடும்.
சரி.
ஒருவேளை கல்யாணம் ஆயிருது, பொண்டாட்டிய மொத மொத எங்க கூட்டி போவீங்க?
ஆ ஒரு கோயில் குளத்துக்கு,
எதுக்கு குளத்துல கொண்டு போய் தள்ளி விட்டு வர்றதுக்கா?
ஏ குளத்துல சோழியை முடிக்க வாங்கி வந்து போவேன், குளத்துல குளிச்சுக்கிட்டு சாமி அந்த கும்பிடுத்தேன்.
ஆ சரி, அப்படியே ஒரு வேளை கூட்டி போறீங்க.
சரி.
போற வழியில பொண்டாட்டி நகை கடையை பார்க்கும்.
ஆமா.
நகை கடையில இந்த மாதிரி டோலை கொண்டு தொங்கும்.
என்ன டோலாக்கா தொங்க விடு.
அதை தொங்க விட்டா காது வந்து போயிருமியா.
ஆ லோலாயி உன் அப்பாட்டி பேரை கேட்கல.
டோலக்கு அதுக்கு பேருனா ஆ கொக்கா வேலாய். ஆ அதுக்கு பேருனா லோலாக்கு.
ஆ ஆ
கேட்டோடனே நம்ம கடனை உடனே வாங்கி வாங்கி கொடுப்போம்.
ஆமா.
அதுல இருந்து அறுக்க ஆரம்பிக்கிற பொண்டாட்டி இந்த மிருதக்கார பயலுக்கு போகணும்னு சொல்லி சாப்பிட்றப்ப வீட்டுக்காரம்மா போன் பண்ணிருக்கும் போல, ஹலோ அப்படின்னா, ஆ என்னடி அப்படின்னு இவர் கேட்க, ஏங்க நாடகத்துக்கு போயிட்டீங்களா?
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆமா.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறபடி நாடகம் நடக்குதா?
ஆ சரி.
ஆ நடக்குதுடி.
ஆ
சரி மாமா, நாடகம் முடிஞ்சோடனே சம்பளத்தை முடிச்சா வாங்கிட்டு வாங்க, காலையில எல்என்டிக்காரங்க லோன்காரங்க வருவாங்க.
ஆ ஆடாடா பொண்டாட்டி.
இப்படி போட்டு அறுக்கிறதே பொண்டாட்டி. Loan loan என்ன கன்றாவியோ யாரோ பேசினீங்க மொத்தம்.
ஆ,
ஆனா வப்பாட்டி வச்சு பாரு, வாழ்க்கையில ஓ ஹோன்னு போலாம்.
எப்படி எப்படி
நான் வப்பாட்டி வச்சு ஆறு வீடு கட்டியிருக்கேன்.
எப்படி?
வருஷத்துக்கு ஒரு வப்பாட்டி, வருஷத்துக்கு ஒரு வீடு.
அடே ஒப்பங்கப்பா, அஞ்சு வருஷம் ஆகுது ஒரு வப்பாட்டி வச்சிருக்கிறேன், ஒரு வீடு தான் கட்டுனேன்.
சரி,
வானம் பறிச்ச வாக்குல நிக்குதுடா பாய் பையில.
பேச மட்டும் கூட மசூர் கூட வராது.
ஏப்பா?
கல்யாணம் பண்ணிட்டீங்களா?
ஆ
கல்யாணம் பண்ணுனா மசூர்ல கட்டடம் மேல வரும்.
அப்புறம் எப்படி சொல்லு?
எப்படின்னு கேளுங்க. இப்ப நான் வப்பாட்டி வச்சிருக்கேன்.
சரி, ஆமா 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 ஆமா, நூறு நாள் வேலைக்கு போற.
உங்க நீங்க வப்பாட்டி வச்சிருக்கீங்க. உங்க வப்பாட்டி என்ன வேலை செய்யுது? மசூர்ல கட்டடம் மேல வரும்.
அப்புறம்
ஏன் வப்பாட்டி டீச்சரு.
டீச்சரா?
ஆ ஆ மாசம் ஒரு லட்சம் ரூபாய் சம்பளம்.
ஆ
ஐம்பதாயிரம் நம்மளுக்கு, ஐம்பதாயிரம் அவளுக்கு. ஆறு வப்பாட்டி கணக்கு
அப்பா ஆறு வப்பாட்டி ஆறு ஆறு மூணு லட்ச ரூபாயா?
மூணு லட்சம் ரூபா ஒரு மாசம் வருமானம்.
ஆ
அப்ப நான் ஓ ஹோன்னு தான் போவேன்.
நீ ஓஹோன்னு தான் இருப்ப.
எதுல மேலையா?
ஆ எங்க பொழப்பெல்லாம் இப்படி ஓடிட்டு இருக்குது, என்ன பண்றது? வார வாரம் ஆயிரத்தை நம்ம தள்ள வேண்டியதா இருக்குது.
என்னமோ சரி, பொண்டாட்டியும் நல்லா இருக்கணும், ஒப்பாட்டியும் நல்லா இருக்கணும், ரெண்டையும் வச்சு ஓட்டுவோமே.
என்ன ஆமா. ம்
பொண்டாட்டிங்க வாழ்க, ஒப்பாட்டிங்க வாழ்க.
வாழ்க வப்பாட்டிங்க வாழ்க.
பொண்டாட்டி இருக்கையில ஒப்பாட்டி சேர்த்துக்கிற புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
கொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி சேர்த்திருக்க புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
காலையில் தொழுவிக்கிட்டு மூட்டை பூச்சி மருந்து குடிச்சு கைலாசம் போனவங்க வணக்கம். முத்தவங்க மத்தவங்க பெத்தவங்க சொல் கேட்டு கல்யாணம் செஞ்சவங்க வணக்கம்.
வெத்தவங்க மத்தவங்க வந்தவங்க போனவங்க கைலாசமானவருக்கு வணக்கம்.
தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு தாறுமாறா பேசிக்கிட்டு மண்டைய போடைப்பவங்க வணக்கம்.
தண்ணியை தான் போட்டுக்கிட்டு தாறுமாற வேதிக்கிட்டு மண்டைய உடைப்பவருக்கு வணக்கம்.
வணக்கமே எங்கள் வணக்கமே, வணக்கமே அன்பு வணக்கமே எங்கள் வணக்கமே. ஆமா சாமி, அப்படி இருக்கணும். பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, இவ்வூர் நாட்டாமக்கார ஐயா அவர்களே, ஊர் தலைவர் ஐயா அவர்களே, மற்றும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று காவல் கொண்டிருக்கும் காவல்துறை சார்பு ஆய்வாளர் ஐயா அவர்களே, மற்றும் கோவிலில் ஆட்டி கொண்டிருக்கும் பூசாரி ஐயா அவர்களே. எதுக்கு இட்லிக்கு மாவு ஆட்டிட்டு இருக்காரு? தவறா நினைக்க கூடாதியா. கோயில் பூசாரி காலையில குளிச்சு எந்திரிச்சு வருவார். எந்திரிச்சு வந்தோடனே திறப்பாரு கோயில் கதவை தாயா. திறந்த உடனே காட்டுவாரு தீப ஆராதனை தட்டை.
என்னத்த காட்டுவாரு? சரி,
காமிச்சோன்னா கையில பிடிச்சிட்டு ஆட்டுவாரு.
எது ஆட்டுவாரு?
மணி எங்க?
சரி, ஆ சரி, ஆ ஆ அத புடிச்சுக்கிட்டா.
மணியில ரெண்டு பக்கம் மணி இருக்குது. ஒன்னு அண்டா மாதிரி பெருசா இருக்கும், மேல தொங்க விட்டுருப்பாங்க. நடுவுல ஒரு கைத்தை கட்டி விட்டுருப்பாங்க. நம்ம ஆளுக்கு அதை பிடிச்சிட்டு ஆட்டுவாங்க. கயிறு கீழே அவன் தொங்கும்.
சரி சரி சரி.
அந்த மணிக்கு பேர் என்ன?
ஆலய மணி.
மோகர மணி.
அப்புறம் ஆ ஆமா ஆமா ஆமா.
ஆலய மணியா. அது மேல இருந்து கிளம்ப தொங்குதா இல்லையா? அதனால அதுக்கு பேரு தொங்கும் மணி.
அடடே, புது கண்டுபிடிப்பா. ஆ
விட்ட தங்கமணி மணி வச்சிருக்கிற சீ கிரகம். அதே மாதிரி கோயில் பூசாரி கையில பிடிச்சிட்டு குளுக்குவாரு, அந்த மணிக்கு பேர் என்ன?
அதான் பூஜை மணி, பூஜை அரை மணி.
என்ன மணி? அட இல்லங்க, அதுக்கு பேரு கை குலுக்கல் மணி.
அடடா மெதுவா குலுக்கு.
இன்னைக்கு நான் என்ன பாலமுருகனா? கோயில் பூசாரிக்கு முதலிடத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால கோயில் பூசாரி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது அன்புக்குரிய அருமை சகோதரர் வீரப்பூர் படுகளம் தொப்பம்பட்டியைச் சேர்ந்த ராஜ நடிகருமாகிய எல் வி தம்பி அவர்கள் நாடக கலைஞர்கள் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஊரணைக்கு தண்ணி
பொறுமை பொறுமை.
ஏய்யா ஏய்யா இப்ப கோவப்படுற?
அட பாவி பையில ஊரை பூரா நக்குனா வாய் என்னத்துக்காக?
ஊரை நக்கிறதா?
ஆ நீதான் அப்படிங்கிற?
ஐயோ, ஊரணினா குளமியா, குளத்துக்கு தண்ணிக்கு வந்தான்னு பாடுனே, நீங்க தவறா நினைக்காதீங்க.
அப்படியா? சரி.
ஏன் உடம்பெல்லாம் நச்சுனதான் மொத்தமா தந்தா அதை மட்டும் பண்ண முடியல, என் பங்காளி ஆசை தாடக்க முடியல, ஆசையை தாடக்க முடியல.
அவ ஊரோட ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா அவ உடம்பெல்லாம் தந்தான். அதை மட்டும் பண்ண முடியல, வந்தாலே ஆசையை தாழக்க முடியலே, ஆசையை தாழக்க முடியலே.
ஆமா,
பேசு ஓட்டு.
அந்த மொத்த கடையில நான் அல்வா வந்தா வாங்கி தந்தேன், சின்ன மொத்த கடையில நான் ஜிலேபியோ வாங்கி தந்தேன். அந்த மொத்த கடையில நான் அல்வா வந்தா வாங்கி தந்தேன், சின்ன மொத்த கடையில நான் ஜிலேபியோ வாங்கி தந்தேன். அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையை தாடக்க முடியல, ஆசையை தாடக்க முடியல.
அவ ஊரோட ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா அவ உடம்பெல்லாம் நச்சுன்னு சமத்தம தந்தா.
காட்டு வழி போகையில் கலகலன்னு சிரிச்சவளே, பாட்டு பாட சொல்லி என் பக்கத்தில் நின்னவளே. காட்டு வழி போகையில் கலகலன்னு சிரிச்சவளே, பாட்டு பாட சொல்லி என் பக்கத்தில் நின்னவளே. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையை தாடக்க முடியல, ஆசையை தாடக்க முடியல.
அவ ஊரோட ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா அவ உடம்பெல்லாம் நச்சுன்னு சமத்தம தந்தா.
உச்சிமலை கோயிலுக்கு வையாரமா வந்தவளே, எச்சுப்பட்ட கரும்ப வாங்கி இன்னைக்கு இன்னைக்கு தின்னவளே.
போடுறா.
உச்சிமலை கோயிலுக்கு வையாரமா வந்தவளே, எச்சுப்பட்ட கரும்ப வாங்கி இன்னைக்கு இன்னைக்கு தின்னவளே. அதை மட்டும் பண்ண முடியல என் பங்காளி ஆசையை தாடக்க முடியல, ஆசையை தாடக்க முடியல.
அவ ஊரோட ஊரனுக்கு தண்ணிக்கு வந்தா அவ உடம்பெல்லாம்
மல்லிகைப்பூ வாங்கி வந்த தலையில நான் வைக்கையிலே, மடியில படத்துக்கிட்டு மணிக்கணக்கா பேசையிலே. மல்லிகைப்பூ வாங்கி வந்த தலையில நான் வைக்கையிலே, மடியில படத்துக்கிட்டு மணிக்கணக்கா பேசையிலே. அதை மட்டும் பண்ண முடியல ஏ பங்காளி, ஆசையத்தான் அடக்க முடியல, ஆசையத்தான் அடக்க முடியல.
அவன் ஒரு உடனுக்கு கண்ணிக்கு வந்தான், அவன் உடம்பெல்லாம் நச்சுன்னு தம தம தந்தா.
அவன் ஊரோர ஊரணிக்கு தண்ணிக்கு வந்தான், என் உடம்பெல்லாம் நச்சதான் மொத்த மொத்தந்தான். ஏன் நாலு பேத்துக்கு கொடுக்குறேன் வணக்கத்தை.
என்னத்த கொடுக்குற? சரி, ஏன்?
ஏன் தெரியுமா? நீங்க நாலு பேரும் எனக்கு தெய்வம்.
சரி, ஆ
ஆனா நம்ம அத்தனை பேத்துக்கு தெய்வம் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிற மக்கள். ஏன் தெரியுமா?
ஏப்பா, சரி வந்திருக்கேன், வாங்கணும் வாங்கணும்.
அவங்க முதலாளிக, நம்ம தொழிலாளிக. தொழில் செய்ய வந்திருக்கிறோம். முதலாளிக எங்க கிட்ட வேலையை வாங்கணும். வேலை வாங்குறத விட்டு விட்டு யாராவது பப்புண்டு அடிச்சு முடிஞ்சோடனே பப்பரக்கான்னு தூங்குனீங்க.
ஆ அப்புறம் அண்ணா இந்த பணிக்கு அப்படியெல்லாம் தூங்க முடியாது.
அது இல்லாம இன்னைக்கு தூங்க கூடாது.
சரி சரி, ஆமா ஆமா ஆமா
ஏன்னா சிவன் ராத்திரி. தூங்குனீங்கன்னா நான் தண்ணி போட்டு எழுப்புவேன். ஏ அந்த தண்ணியிலடா பீத்த பயல, உள்ள பச்சை தண்ணி ஒரு கூட வச்சிருக்கிறாங்க. யாராவது தூங்குனீங்கன்னா வாட்டர் கேன்ல வாரு, நான் ஒரு மூடியில மூணு ஓட்டை போட்டிருக்கிறேன். ஆ யாராவது தூங்குனா தண்ணியை நிரப்பி கொண்டு வந்து பிழிச்சு பிழிச்சு பிழிச்சுன்னு அடிச்சு எழுப்பி விடுவேன். யாரும் தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கதைக்கு போயிட்டு இருப்போம். ஏன்னா சுள்ளுன்னு சொல்லுன்னு போயிட்டே இருக்கணும்.
ஆமா.
முந்தா நாள் ஒரு விஷயம் நடந்து போச்சுன்னு செத்து போயிட்டாங்களா?
யார் செத்து போயிட்டாளா? ஆ.